Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஒரு அதிபயங்கரமான நாளுங்க. ஆக்சுவலி அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதமான தமிழ் மாதத்துடைய மிகவும் முக்கியமான கார்த்திகை மாதத்துடைய பதினைந்தாம் நாள். ஸோ இந்த பதினைந்தாம் நாள் என்ன ஒரு சிறப்புனா சனிக்கிழமையாக வருது. கிழமை வருவது, டேட் வருவது, இது ஒரு சிறப்பாக அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆக்சுவலி காலாண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நாள் அமாவாசையானது வருது. அதுவும் வரக்கூடிய அமாவாசை கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையானது ஒரு சிறந்த அமாவாசையாக குறிப்பிடப்படுது. இந்த அமாவாசையில் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காருக்கு தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நான் எந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா, மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ணிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து மேசத்துலேருந்து கும்ப வரையும் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டேன். கும்பத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வீடியோ போட போகிறேன். கும்பத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசிக்கு அமாவாசையிலேருந்து தலையெழுத்து என்ன மாதிரி மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கார்த்திகை அமாவாசையுடைய சிறப்புகளும் வழிபாட்டு முறையும் தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலி கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீருவதற்கு உகந்த ஒரு நாள்னா கார்த்திகை அமாவாசை. இந்த கார்த்திகை அமாவாசையில் ஒரு சிறப்பு வழிபாடு வந்து நீங்கள் செய்யணும். அந்த சிறப்பு வழிபாடு முறையை தான் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதை வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து மீன ராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறுங்க. கார்த்திகை மாத அமாவாசையில் காகம், பசுமாடு ஆகியவற்றிற்கு உணவளிக்கிறது, குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது சிறப்பானது. இந்த நாளில் முன்னோர்களை வழிபடுவதால் குடும்பத்தில் உள்ள சுபகாரிய தடைகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் சுபிட்சங்கள் ஏற்படும். தீராத நோய்கள் தீர்வதற்கும் கழுத்தை நெரிக்கக்கூடிய பலவிதமான கடன் பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கும் மிகவும் ஒரு சிறந்த நாளாக இந்த நாள் வந்து விளங்குகிறது. அதே போல் மார்கழி மாதம் பாவங்களை போக்கக்கூடிய புனிதமான மாதம். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய கார்த்திகை மாத அமாவாசையில விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்டால் அவர்களுக்கு முக்தி பெறு ஆனது கிடைக்கும். மேலும் பித்ரு தோஷம், சர்ப்பதோஷம் உள்ளிட்ட தோஷங்களுக்கு பரிகாரம் செய்ய நினைக்கக்கூடிய மீன ராசிக்காரங்க இந்த கார்த்திகை அமாவாசை நாளில் செய்வது ரொம்ப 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 சிறப்பானது. மேலும் இந்துக்களுடைய வழிபாட்டு நாட்களில் மிக முக்கியமான நாள் அமாவாசை. மாதத்திற்கு ஒரு முறை என வருடத்தில் பன்னெண்டு அமாவாசைகள் வரும். அதில் ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய அமாவாசைகள் அதிக சிறப்பு வாய்ந்ததாகவும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்ததாகவும் இருக்குது. அதில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஐப்பசி அமாவாசை, கார்த்திகை அமாவாசைலாம் மிக சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. அமாவாசை என்றாலே முன்னோர் வழிபாட்டுக்கு உரிய நாள் என்பது நம்ம அனைவருக்கும் தெரியும். நமக்கு முன் வாழ்ந்த மறைந்த நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆத்மாக்களை சாந்தப்படுத்துவதற்காக அமாவாசை நாளில் புனித நீராடி தர்ப்பண தானம் ஆகியவற்றை அளிக்கிறது சிறப்பு. அதுவும் இந்த கார்த்திகை அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டோடு ஆன்மீக வழிபாட்டுக்கும் மிகவும் முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி எந்த அளவுக்கு சிறப்பானதோ அதே போல் கார்த்திகை அமாவாசையும் வழிபாட்டுக்குரிய மிக முக்கியமான நாள். அதுவும் நிதி தொடர்பான பிரச்சனைகளில் சிக்கியிருப்பவர்களுக்கு இது மிக முக்கியமான நாள் என்று சொல்லப்படுது. கார்த்திகை அமாவாசையை பௌமதி அமாவாசை என்று குறிப்பிடுவதுண்டு. கார்த்திகை அமாவாசை என்று அனுமனையும் செவ்வாய் பகவானையும் வழிபாடு செய்யணும். இது செய்தலா வாழ்வில் நாம் சந்திக்கக்கூடிய பலவிதமான துன்பங்கள்ல இருந்து விடுபட முடியும். கார்த்திகை அமாவாசை நாள் என்பது தேவர்களுடைய தலைவனான இந்திரன், சூரிய பகவான், அனுமான், முன்னோர்கள் ஆகியோரை வழிபட ஏற்ற நாள். இந்த நாள் அனுமனை வழிபட்டால் எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வழி கிடைக்கும். அதே போல் ஜாதகத்துல மாங்கல்ய தோஷம் இருந்தாலும் அது நீங்கிவிடும். அதிக கடன் பிரச்சனையால் சிக்கி தவிக்கிறவங்க இந்த நாள் அனுமன் வழிபாட்டின முறையாக மேற்கொண்டாவே கைமேல் பலன் கிடைக்கும். அதே போல கார்த்திகை அமாவாசை நாளில் தான் லக்ஷ்மி தேவி பூமிக்கு வருகை தருவதாக ஐதீகம். இந்த நாளில் லக்ஷ்மி தேவி பாற்கடல்ல இருந்து அவதரித்ததாக புராணங்கள்ல கூறப்படுது. இந்த நாளில் இரவு முழுவதும் கண் விழித்து மறுநாள் அதிகாலையில புனித நீராடி பூஜைகள் பஜனைகள் செய்து வழிபட வேண்டும். விரதம் இருந்து தானம் வழங்கி லக்ஷ்மி தேவியை வழிபடணும். அப்படி செய்தாவே செல்வம் வளம் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை கிடைக்கும். நம்மால் முடிந்த பணம், உடை, உணவு என இயலாதவர்களுக்கு தானமாக இந்த நாளில் கொடுப்பது மிக உயர்ந்த பலனை கொடுக்கும். இந்த ஆண்டு கார்த்திகை அமாவாசையானது நவம்பர் முப்பதாம் தேதி வருது. இது நவம்பருடைய கடைசி நாள். ஸோ கரெக்டாக காலையிலே வந்து அமாவாசை ஸ்டார்ட் ஆகிறதுனால புனித நதிகள், கடல், குளம் ஆகியவற்றில் நீராடுறது சனிக்கிழமையே வந்து பண்ணலாம். இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பு என்னன்னா சனிக்கிழமை வருது. அதாவது சனி பகவானுக்குரிய சனிக்கிழமையில கார்த்திகை அமாவாசை வருது. கடன் பிரச்சனை, நில பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வீடு வாங்க சொத்து வாங்க யோகத்தை தரக்கூடியவர் சனி பகவான். அவரை இந்த அமாவாசை நாளில் வழிபட்டால் அவருடைய அருளால் வீடு மனயோகமும் உங்களுக்கு அமையும். அதை விட அனுமன் வந்து மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்துல அமாவாசையின் போது அவதரித்தாரு. அதனால அதுக்கு முன்னாடி வரக்கூடிய கார்த்திகை அமாவாசையில அனுமனுக்கு செந்தூரம், வெண்ணெய் சாத்தி வடமாலை அணிவித்து வழிபடலாம். இல்லைன்னா ஸ்ரீராம ஜெயம் எழுதியும் வெத்தலை மாலை கட்டியும் அணிவிக்கலாம். இதனால தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நடைபெறும், துன்பங்கள் விலகும், இன்பமான வாழ்க்கை அமையும். அனுமனை வழிபடுவதால் சனி தோஷம் உள்ளிட்ட நவக்கிரக தோஷங்களும் விலகும். துளசி மாலை அணிவிக்கிறது, துளசியால் அர்ச்சனை செய்வது உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றி வைக்கும். இதை எல்லாமே வந்து நீங்க செய்யலாம். இது வந்து மீன ராசிக்காரங்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை கண்டிப்பா வந்து செய்திடுங்க.
இப்போ உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசையில் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ மீன ராசிக்காரங்க புரட்டாதி நான்காம் பாதம் உத்திராடதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. வாங்க உங்களுக்கான பலனை பார்க்கலாம். ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லாரிடமும் சமமாக பழகக்கூடிய குணம் கொண்ட மீனராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பு பெறுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். மனதில் ஏதேனும் டென்ஷன் மட்டும் உண்டாகலாம். உடற்சோர்வு இதனால் ஏற்படலாம். அதனால் முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கிற வரையும் பொறுமை இழக்காதீங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அவர்களால் நன்மையும் உண்டாகும். அதை ஏற்றுக்குங்க. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் குறையும். அதை கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கோங்க. வழக்கு விவகாரங்கள்லையும் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா வழக்கு விவகாரங்களில் பெருத்த நஷ்டம் ஏற்படும். அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளை இருந்த தடங்கல்கள்லாம் வந்து நீங்கும். சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். அதனால் சாதுரியமான பேச்சு ரொம்ப முக்கியம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட அலுவலக பணி தொடர்பாக அலைய நேரிடலாம். அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். பொறுமையை மட்டும் இழக்கக்கூடாது. பொறுமை இழந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். இந்த அமாவாசைக்கு பிறகு நீங்கள் குடும்பத்தில் இருந்து சிறு சிறு பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நன்மை உண்டாகும். பிள்ளைகளுடைய தேவையை பூர்த்தி செய்ய முற்படணும். உறவினர்களுடைய வருகையானது இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சி தர வகையில் இருக்கும். அதை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் ஏற்றுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெண்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாமே சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அதை விட இன்னொரு ஒரு சிறப்பு என்னென்னா பெண்களுக்கு நீங்கள் நினச்சது எல்லாமே வந்து நடக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உருவாகுது. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு உதவும். அப்புறம் மாணவர்கள் கூட பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களுடைய மதிப்புக்கு ஆளாவீங்க. திறமையான செயல்பாடுகள் உங்களுக்கு வெற்றிக்கு உதவியாக இருக்கும். அதனால் திறமையை வெளிப்படுத்துங்க. இதே புரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு தாய்மாமனிடம் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகமான உழைப்பினை கொடுக்க வேண்டியது வரும். வேலையில் கவனத்தோடு செல்வது நல்லது. அப்புறம் உத்திராடதியில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு எல்லா நன்மைகளும் தடையின்றி காண்ற மாதிரி இருக்குது. மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண்பீங்க. இதுவரை தொந்தரவு கொடுத்து வந்த நோய் விலகும். அப்புறம் ரேவதியில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கும். தொழிலதிபர்கள் பங்குதாரர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமையானது இருக்கும். ஸோ இதுதாங்க மீன ராசிக்காரங்க உங்களுக்கு நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஆக மொத்தம் மீன ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். உங்கள் ராசிக்கு கடன் தீர்வதற்கு பரிகாரமும் சொல்லிட்டேன். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி அமாவாசைக்கு பிறகு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிவிட்டேன். ஸோ எல்லாத்தையுமே மீன ராசிக்காரங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மீன ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் படப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.